தேற்றம் நான்கு. ஒரு வட்ட வில்லினால், ஒரு வட்ட வில், இதை சொல்கிறது ஏசின்னு ஒரு வட்ட வில்லினால் எதிரமைக்கும் கோண மையத்தில் எதிரமைக்கும் கோணமானது அவ்வில், அவ்வில்னு சொல்லக்குள்ள அதே வில் எஞ்சிய பரிதியில், எஞ்சிய பரிதினா ஏசி தவிர்ந்த பரிதியில் எதிரமைக்கும் கோணத்தின் இரு மடங்காகும். அதை இன்னொரு வகையிலும் சொல்லலாம். இதிட இது இரண்டு மடங்குன்னு சொல்லலும், இதிட அரை மாசியம்னு சொல்ல இயலும். எப்படின்னா ஏஓசி, ஏஓசி வந்து சமனாய்க்கும் எதுக்கு? கோணம் ஏபிசி, ஏபிசி இந்த கோணத்தில் எத்தனை மடங்கு? இரு மடங்கு. அல்லது என்ன சொல்லலும், அரைவாசி ஏஓசி சமன் ஏபிசி. எப்படின்னு பார்ப்போமா? இது அரைவாசி ஒரு ரெண்டு மடங்குன்னு சொல்லக்கொள்ள நமக்கு தெளிவில்லாமல் இருக்குது. ரைட், இது ஒரு அறுபது பாகையாக இருந்தால் இது முப்பது பாகை. விளங்கிட்டா? அவ்வளோதான், சிம்பிள். அடுத்தது இது ஒரு நாற்பது பாகையாக இருந்தால் இது எத்தனை பாகை? எண்பது பாகை. ஆ, இது சிம்பிள். அது ரைட். இதோட இது இப்படி மட்டும்தானா வரும்? இல்லை, இது எப்படி வேண்டாலும் வரையலும். என்னது? ஆனால் பாயிண்ட் ஒன்று இது என்னது? அதே வில், மையத்தில் எதிரமைக்கும் வில்லின் அதே வில்லு எஞ்சிய பரிதியில் அமைக்கும் கோணத்தில் இரு மடங்கு. எப்படி வரலாம்? இப்படி வரலாம், இப்படி வரலாம். ரைட், இப்படி வந்து இப்படி வரலாம், இப்படி வந்து இப்படி வரலாம். சாரி, இப்படி வராது, இப்படி வந்து இப்படி வரலாம். அப்போ இங்கே இருக்கிற கோணம் இதில் இரு மடங்கு. இது எண்பதாக இருந்தால் இது நாற்பது, இது எண்பதாக இருந்தால் இது நாற்பது, இது நாற்பதாக இருந்தால் இது எண்பது. அவ்வளோதான், சிம்பிள். ரைட், நம்ம தேற்றம் நான்கு பார்த்திக்கிறோம்.